ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பணம் பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த முப்பத்தெட்டு நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி பத்து நிமிஷம் வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு எட்டு நாள், முப்பத்தெட்டு நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணு அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடமா மடைமாற்றிக் கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுறது. முதல் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பார். அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சஸ்தானத்துக்கு போயிடுவார். உங்களுடைய தசமஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது ஒரு விதத்தில் யோகமாக இருந்தாலும் பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வில்லங்கத்தையும் சிக்கல்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரக சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை, குடும்பத்தில் அனல் பறக்குங்க. நீங்கள் பேசினாலும் அனல் பறக்கும். ஏதோ ஒரு படத்தில் ஒரு சிரிப்பு நடிகர் வந்து அவருடைய கால் பாதத்தில் நடந்தாலே நெருப்பு தெறிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பார். அது மாதிரி நீங்கள் வாயை திறந்தாலே நெருப்பு கக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் முடிஞ்ச வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் மரியாதையை கலந்து பேசுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு குடும்பம் நிம்மதியை தராது. பண விவகாரங்களில் கொடுத்த வாக்குறுதியை கீப்பப் பண்ண முடியாது. கொடுத்த வாக்குறுதியை உங்களால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை காரணமாக எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மகர ராசிக்கு நெகட்டிவான பலன்கள் தான் ஜாஸ்தி. நல்ல பலன்கள் இருக்குது. என்ன மாதிரி பலன்கள்னா, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்து இரண்டாம் இட இரண்டாம் இடத்துல இருக்கிற சனியின் பார்வை லாபஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால உண்மையை பேசினால் உங்களுக்கு மரியாதைகள் கூடும், செல்வாக்கு அதிகரிக்கும். எப்படி சார் பேசுறது? கடன்காரன்ட்டு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பணம் இல்லை, நான் வந்து ஜ செக்கு டெபாசிட் பண்ணியிருக்கேன், எனக்கு கிரெடிட் வந்துடும், நான் பொய் சொன்னாதானே சமாளிக்க முடியும்னா உண்மையை சொல்லி பாருங்கள், அப்போ தெரியும் உண்மை பேசினா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக உங்களுக்கு மரியாதை கிடைக்குங்கிறது அப்போ தான் உணர்வீங்க. உண்மையை சொல்லுங்கள், உங்களுடைய சிக்கலை சொல்லுங்கள், டைம் கேளுங்க. என்னால் இப்போ முடியாது, என்கிட்ட பணம் இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடு, இல்லை ஒரு மாதம் டைம் கொடு, எனக்கு தரமாட்டேன்னு சொன்னால் கூட என்னால் முடியாது, முடிஞ்சால் என்ன வேணுமோ அடிச்சுக்கிறியா அடிச்சுக்கோ. உண்மையை பேசுங்க. உண்மையை பேசாமல் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி வாழ்க்கையை ஓட்ட முடியாது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்கார். சனி உண்மைக்கு காரகன். உண்மையை பேசினா மட்டும்தான் மரியாதை கொடுப்பார். ஏன்னா இரண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சனி சம்பந்தப்பட்டிருக்கு. உண்மையை பேசினீங்கன்னா மரியாதை கிடைக்கும். உண்மையை பேசலை அப்படின்னா அவமரியாதை ஏற்படும். அதே சமயம் இரண்டாம் இட அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதி யாருன்னு கேட்டால் செவ்வாய். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். உங்களுடைய கௌரவம் எதில் இருக்குன்னா உங்கள் பண விஷயத்தில் இருக்குது, சொன்ன வார்த்தையில் இருக்குது. சொன்ன வார்த்தையை கீப்பப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தால் நல்லது. ஸோ இது எல்லாமே வந்து இன்டர்லிங்க் ஆகும்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். என்ன அப்படின்னா, நம்ம உண்மையாக இருந்தோம்னா நமக்கு மரியாதை கிடைக்கிறது. உண்மை பேசினவனுக்கு தான் மரியாதை. மகா மகாத்மா காந்தி உண்மை பேசினார், நேர்மையாக இருந்தார். அவருடைய அவரை விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கட்டும், அவர்கிட்ட இருக்கிற விஷயம் நல்ல விஷயம். உண்மை மட்டுமே பேசுவேன்ட்டு சின்ன வயசுலேருந்து இருந்ததுனால தான் இன்றைக்கி தேசப்பிதாங்கிற மரியாதையோடு இருக்குது. அதனால் முடிந்தவரை உண்மை பேசுங்கள், உங்களுடைய குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். எதிரிகளின் தொல்லை இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதனால் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் ஆணோ பெண்ணோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். ஏன்னா இரண்டாம் இடத்திலிருந்து சனி நான்காம் இடமான செவ்வாயின் வீடான மேஷராசியை பார்க்குறாரு. அதனால் மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு விரயத்தை பார்க்குறாரு. ஸோ மருத்துவ ரீதியான ஆப்ரேஷன் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயம் கத்தி சார்ந்த இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் முழுவதும் சித்திரை முதல் வாரத்தில் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சரி சார், இவ்வளவு எச்சரிக்கை சொல்லிட்டீங்க, இவ்வளோ பயங்கரமான விஷயத்தை சொல்லிட்டீங்க, எங்களுக்கு வந்து பரிகாரமே கிடையாது அப்படின்னா இதனுடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் குறைக்கிறதுக்கு வழி இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் உண்மையை பேசணும், முடிஞ்சால் பேசாமல் இருக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் மௌன விரதம், அட்லீஸ்ட் திங்க செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த வார வாரம் ஒரு மணி நேரம் காத்தால ஆறுலேருந்து ஏழு மணி இல்லையா, நீங்கள் எத்தனை மணிக்கு குளிக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு மௌன விரதம் அனுஷ்டிப்பது நல்லது. அதே சமயம் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும், முருகன் வழிபாடு செய்யணும். அதுவும் குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டும். முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டே வாங்க. அந்த திருச்செந்தூருக்கு போயிட்டு அந்த கடலில் குளிச்சுட்டு அங்கே முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காத்தால கிளம்பி வாங்க. இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல், ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாமல், எதிரிகளின் தொல்லை ஏற்படமா ஏற்படாமல், அவமானங்கள் ஏற்படாமல், மரியாதை குறைவு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் மட்டுமே கதியாக இருக்க வேண்டும். வேறு எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் உங்களுக்கு இதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஏன் அம்பாள்கிட்ட போனால் கூட முருகன்கிட்ட போனால் அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணுவாளே தவிர வேறு எந்த தெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதன் மூலமாக எப்படி சூரபத்மனையே தன்னுடைய கொடியாக்கியும் சேவலாகியும் ஆக்கி கொண்டதைப் போல உங்களுக்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த செந்தூர் முருகன். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த sevvai peyarchi மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.